சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவன் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் பிசுறாமல் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சோதாக்கள் மற்றும் இல்லாத மஜ்லிஸில் அமைந்திருக்கும் அனைவர் மீதும் அல்லாஹ் தாலா புகழும் புகழ்ச்சியும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ தக்குல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். ஒரு முறை ஒரு உஸ்தாத் மாதிரி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க கீழே மூன் மூன்று மாணவர்கள் இருந்தார்கள். ஒரு வகுப்பறையில அந்த மூன்று மாணவர்களிடம் அந்த உஸ்தாத் சொன்னாங்க, மூன்று புறாக்களை கொடுத்தார்கள். அந்த மூன்று மாணவர்களிடம் மூன்று புறாக்களை கொடுத்து, இது யாருக்கும் தெரியாமல் அறுத்து வாருங்கள் என்று அந்த உஸ்தாத் சொன்னாங்க. இந்த மூன்று மாணவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், போனார்கள். போய் இரண்டு மாணவர்கள் அந்த புறாவை அறுத்து கொண்டு அறுத்து கொண்டு உஸ்தாதிடம் கொடுத்தார்கள். ஒருவர் மட்டும் அறுத்து விடாமல் அந்த புறாவை கொண்டு வந்தார்கள். ஏன் நீங்கள் அறுக்காமல் வந்துவிட்டீர்கள்? இவர்கள் இரண்டு இரண்டு நபர்களும் அறுத்து விட்டார்களே, நீங்க ஏன் அறுத்து விட அறுத்து விடாமல் வந்தீர்கள் என உஸ்தாத் கேட்டவுடன், நீங்கள் யாரும் இல்லாமல் இருக்கிற இடத்துல அறுக்க சொன்னீங்க, ஆனா அல்லாஹ் ஒருவன் அல்லாஹ் ஒருவன் நம்மளை என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான், அதுக்காக நான் வந்து அந்த புறாவை நான் அறுக்கலை அப்படின்னு அந்த இறையச்சத்தோட அந்த மாணவர் இருந்தார். இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஆட்டு மந்தை வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க போயில அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓநாயி இந்த மாதிரி நிறைய இருக்கும் அந்த இடத்துல. அப்படி இருக்கையில வந்துட்டு ஆஹ் சற்று ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல அமர்ந்தாங்க. அமரும் போது இந்த அவங்க நினைச்சிருக்கலாம் அந்த ஓநாயை வந்து கடிச்சிரும் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்துட்டு அவங்க என்ன என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆட்டு மந்தையே அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான், அதனால அல்லாவே அதுக்கு பொறுப்பை பொறுப்பு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துல இருந்து அவங்க வந்து இப்ராஹிம் அலி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. ஓய்வு எடுத்து ஒரு கொஞ்ச நேரம் முழிச்சு பார்த்தா அந்த ஓநாய் ஃபுல்லா அந்த ஆடு ஆடு இருந்துச்சுல, அது ஃபுல்லா அப்படியே அந்த ஓநாய் ஃபுல்லா பார்த்துட்டு இருந்துச்சாம். இதுதான் அந்த இறைச்சத்தோட தோற்றம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், யா அய்யுஹல்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூனு மஅஸ் ஸாதிகீன். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் உண்மையான கூட கூட இருப்பார்கள் என அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறார். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவங்க அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பைத்துல் மால்ல வந்து எண்ணெய் வந்து ஏழை மக்களுக்கு வந்து பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து எல்லாத்துக்கும் அந்த பைத்துல் மாலை பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அந்த எல்லா எண்ணெயும் பிரித்து அந்த கவர்ல இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். எல்லாம் பிரிச்சோன்னா அந்த மீதி இருக்கிறது வந்து அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மகன் மகன் வந்தாங்க. மகன் வந்து சரி கொஞ்சம் வேஸ்டாக தான் கீழே அந்த கவர்ல இருந்து இருக்கு, அதை எடுத்து தலையோட தன்னுடைய தலையில தேய்ச்சிட்டாங்க. தேய்ச்சோன்னா இதை வந்து உமர் அலி அப்பா உமர் அலி அவங்க அவங்க பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து மக்களுக்கு பைத்துல் மாலோட இந்த பொருள் இது, இதை நீ தொடக்கூடாது அப்படின்னு. அதுக்கு வந்து உமர் அலி மகன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது வேஸ்ட்டாக தான் இருக்கு, நான் தேய்ச்சிக்கிட்டேன், அது வேஸ்ட்டாக போயிடும், அதனால தான் நான் தேய்ச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க உமர் அலி அல்லா. அதுக்கு வந்து உமர் அலி அல்லா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது தவறு சொல்லிட்டு அந்த உமர் அலி அல்லா மகனுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டாங்க. மொட்டை அடிச்சுட்டு அவங்களை கான்வர்ஸ் பண்ணுற மாதிரி இப்போதான் நீ அழகா இருக்க அப்படின்னு உமர் அலி அல்லா வந்து வந்து மகன் வந்து சொன்னாங்க. இதுவும் அவ்வளோ இறையச்சத்தை கொண்டு இதோட தோற்றம். இன்னொரு இன்னொரு முறை உமர் அலி அல்லா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நைட்ல வந்து எப்பவும் நைட்டு அவங்க ஆட்சி காலத்துல வந்து நைட் வந்து ரவுண்ட்ஸ் போவாங்க. அந்த அவங்க ஆட்சி காலத்துல நைட் ரவுண்ட்ஸ் போகும்பொழுது ஒரு பால் பண்ணை இருந்துச்சு. பால் பண்ணை ஒரு வீட்டில் அது வந்து பால் கறக்கிற ஏரியா. அது அந்த வீட்டோட ஒரு ஒட்டி வந்து பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு மகளும் ஒரு அம்மாவும் வந்து பால் வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விடு அப்படி யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, தண்ணி ஊற்றி விடு என்னை கொடுத்துடலாம், உமர் உமரோட ஆட்சி காலம் தானே, அதெல்லாம் எதுவும் தெரியாது, நீங்கள் ஊற்றி விடுங்க அப்படின்னு அந்த அவங்க அம்மா சொல்றாங்க. அதுக்கு அவங்க மகள் என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் அந்த நாட்டுக்கு உமர் ஆட்சி செய்தாலும் அவரோட அரசர் ஒருத்தவர் இருக்காரு, அந்த அல்லாஹ்க்காக நீங்க பயப்படுங்க அப்படின்னு அந்த மகன் வந்து சொல்றாங்க. இது எவ்வளவு இறையச்சத்தை தோன்றது பார்த்துக்கோங்க. இது இது மட்டும் இல்லாம திருமதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அவங்க ஒரு சம்பவம் இருக்கு. ஒரு முறை வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க நல்லா அழகா இருப்பாங்க. அவங்க நல்லா அழகா இவங்களை வந்து வழி கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி என்ன பார்த்தாங்கன்னா, அவங்களை வழி கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, என்ன பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்னு. டக்குன்னு ஒரு முறை வந்து திருமதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அறைக்குள்ளே போயிட்டாங்க. போயிட்டு அவங்கள ஏதாவது அவங்கள கெட்ட வழிக்கு இழுக்கணும், அவங்கள நல்ல நல்லவனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கெட்ட வழிக்கு இருக்கணும்னு அந்த பெண்மணி வந்து நினைச்சாங்க. ஒரு தடவை வந்துட்டு அதை பார்த்துட்டு திருமதி ரஹ்மத்துல்லாஹி அதை பார்த்துட்டு, ஐயோ நம்மளை கெட்ட வழிக்கு இழுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துல என்ன பண்ணிட்டாங்க, கழிவறை இருக்கும்ல அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள போயிட்டு தாப்பா போட்டுக்கிறாங்க. தாப்பா போட்டு அங்க இருந்த அந்த கழிவுள்ள இருக்கும்ல, கழிவுல எடுத்து தன்னுடைய உடம்புல அப்படியே பூசிக்கிறாங்க. பூசிட்டு அது முன்னாடி அந்த பெண் முன்னாடி போய் நிக்கிறாங்க. தன்னோட இதை மானத்தை தன்னோட இது நம்ம கெட்ட வழிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்றாங்க இது பா பண்ணிட்டு அந்த பெண் முன்னாடி போய் நிக்கிறாங்க. அந்த பெண் அதை பார்த்தோன்னே என்ன அவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிச்சு ஓடுறாங்க. அந்த லெவலில் அல்லா அல்லா தலா அவங்களுக்கு அவ்வளோ இறையச்சத்தை அல்லா தலா அந்த திருமதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொடுத்துருந்தான்.
எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம நல்லபடியாக இறை அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோட இஸ்லாமத்தோட இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட எதை பேசணுமோ எதை கேட்டணுமோ அதன் பின் வாழ்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எங்களுக்கு தந்திருப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.